நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
உலக நாடுகளை கடுமையாக பாதித்து இருக்கிற கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முடங்கி போயிருக்குங்க. பல நாடுகளில் ஊரடங்கு நிலை வந்து அமலில் தான் இருக்குது. இதனால் பொருளாதார தேக்க நிலை உருவாகி இருக்குது. ஸோ இதன் காரணமாக பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தங்களுடைய பணியாளர்களை வீட்டில் இருந்து வேலை பார்க்கறதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஸோ கடந்த ஜூலையில் கூட கூகுள் நிறுவனம் அலுவலகத்திலிருந்து பணியாற்ற வேண்டிய அவசியம் இல்லாத பணியாளர்கள் எல்லாருமே வர 2021ஆம் ஆண்டு ஜூன் வரைக்கும் வீட்டில் இருந்து வரியே பணியாற்றி கொள்ளலாம் அப்படின்னு அறிவிச்சாங்க. இதே மாதிரி ட்விட்டர் நிறுவனமும் கால வரையறையின்றி தங்களுடைய நிறுவனத்தின் பணியாளர்கள் வீட்டில் இருந்தபடியே பணியாற்றுவதற்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ஸோ இந்நிலையில் Facebook நிறுவனமும் இதே மாதிரியான ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுகாதாரம் மற்றும் அரசு நிபுணர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் கொரோனாவால் ஏற்பட்ட நெருக்கடி சூழலை பற்றி உள்மட்ட அளவில் விவாதிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி 2021ஆம் ஆண்டு ஜூலை வரைக்கும் தொடர்ந்து வீட்டில் இருந்து பணியாற்ற ஊழியர்களுக்கு அனுமதி தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்துடன் வீட்டில் அலுவலகம் அமைக்க தேவையான செலவுகளுக்காண்டி கூடுதலாக 74,950,000 ரூபாயை வந்து ஊழியர்களுக்கு நாங்கள் தர இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் வெளியிட்டிருக்காங்க Facebook.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.